ஓம் சாந்தி. பாபாவின் நினைவில் உங்கள் அனைவரின் நினைவுகளை எடுத்துக்கொண்டு பாபாவிடம் சென்றேன்.
In Baba's remembrance and taking all of your remembrances with me, when Baba called me to the subtle region
வதனத்தில் பாபா அழைத்தார். பாபாவிற்கு முன்னால் சென்றவுடன் முதலில் அனைவரும் மிக அன்பாக திருஷ்டி மூலமாக சந்தித்தார்கள். பாபா முழு உலகத்திற்கும் உலகத்தின் குழுவிற்கும் திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்.
and I reached in front of Baba,
பிறகு பாபா ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக மிகவும் அன்பு மற்றும் சக்திசாலி திருஷ்டியை கொடுத்து கொண்டிருந்தார்.
firstly Baba greeted me with a lot of drishti.
பாபாவின் திருஷ்டி மூலமாக நாம் அனைவரும் நிரம்பி விடுகின்றோம். பிறகு பாபாவிடம் நானும் திருஷ்டி மூலமாக சந்தித்த போது Baba திருஷ்டி மூலமாக சந்தித்து கொண்டே உங்கள் உலகத்தையும் மற்றும் எனது உலகத்தையும் பாருங்கள் என்றார்.
It was as though Baba was giving drishti to the gathering of the world. And then Baba gave each child personally
இப்போது உங்கள் உலகத்தில் என்ன நடக்கின்றது? மேலும் வதனத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
loving and powerful drishti. So we all become full with Baba's drishti anyway.
உங்கள் உலகத்தில் மிகவும் குழப்பங்கள் இருக்கிறது. மேலே மிகவும் அமைதி, அன்பு மற்றும் ஒவ்வொரு விதத்திலும் குழப்பத்திலிருந்து விடுபட்டு உள்ளது என்றார்.
When I met Baba with drishti,
நீங்கள் அனைத்து குழந்தைகளும் பகலில் பல முறை வதனத்திற்கு என்னிடம் வர வேண்டும்.
as Baba met me with that drishti,
ஆனால் ஒருபோதும் குழப்பத்தோடு வராதீர்கள் என்றார்.
Baba said,
எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த டிராமாவின் சீனாக இருந்தாலும் சரி, குழந்தைகளே இது நடக்கும் என்று Baba ஏற்கனவே சொல்லிவிட்டார்.
see your world and my world. See what's happening in your world and see what's happening in the home.
ஒருவேளை எந்த விதமான குழப்பமாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், ஒருவேளை ஸ்திதி மீது தன்னுடைய தாக்கம் வந்ததென்றால் உங்களுடைய நிர்ணய சக்தி மற்றும் பல சக்திகள் பலவீனமாகிவிடும்.
In your world, there's a lot of movement, what could be translated as fluctuation. But up there, there is love, peace. It's above all the fluctuation, the movement.
குறிப்பாக இக்காலத்தில் நிர்ணய சக்தி தெளிவாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திற்கு நிர்ணயம் செய்து பிறகு ஃபைனல் செய்கின்றீர்களோ அதன் மூலம் சமாதானமாவதோடு மட்டுமல்லாமல் ஒரு பக்கம் அது வரதானமாகவும் அமையும்.
So Baba said, all of you children should come up to me a few times in the day. Don't get caught up in the fluctuation.
குழப்பம் எப்போதுமே இருக்கதான் செய்யும் என்று பாபா கூறினார்.
No matter what the situation is, no matter what the scenes of drama are, Baba is telling you in advance that children, this will happen.
ஆனால் குழந்தைகளான நீங்கள் அதன் மீது தாக்கத்தில் வரக்கூடாது என்றார். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கைடு, வழிகாட்டிகள். வழிகாட்டிகள் கொஞ்சம் குழப்பத்தில் வந்தாலும் உங்கள் பின்னால் வரக்கூடிய பிரயாணிகளும் குழப்பமடைந்து விடுவார்கள்.
If there is any type of fluctuation or situations, if that has an effect on your stage, then your decision-making capacity and other
ஏனென்றால் நீங்கள் அந்த அளவு தெளிவாக செல்ல வேண்டும். தெளிவாக சென்று கொண்டே இருங்கள். மேலும் சக்தி சொரூபமாக இருங்கள்.
capacities will become less.
அதற்காக விடுபட்டும் இருங்கள், மேலேயும் வாருங்கள்.
These days you need to have a very good decision-making capacity.
விடுபட்ட ஸ்திதியில் இருந்து என்னிடம் வாருங்கள்.
சூக்ஷ்ம வதனத்திற்கு வாருங்கள். தனது ஸ்திதியை ஆடாத அசையாததாக வையுங்கள் மற்றும் ஏக்ரஸாக வையுங்கள்.
Because that will be a solution for the problem, but also like a blessing for others.
இதுபோல் Baba சொல்லிக் கொண்டிருந்தார். பிறகு Baba, Shanti வனத்திலிருந்து இன்று Bhog எடுத்துக்கொண்டு வந்துள்ளேன் என்றேன்.
So there will continue to be fluctuation. That's always going to be there. But there should be no effect of the fluctuation on you children, because you are all guides.
Baba போக் ஸ்வீகாரம் செய்தார். பிறகு Baba ஒரு நல்ல காட்சியை காட்டினார்.
You are those who show the path.
பலவிதமான குடைநிழல் இருந்தது. ஆனால் அதில் அநேக விதமான கம்பிகள் இருந்தது.
If those who are showing the path to others
அதை நான் என்னவென்று சொல்வது?
come into confusion,
அது ஒரு குடைநிழல் போல இருந்தது.
then imagine what would happen to those who are following at the back.
இன்று பாபாவிற்கு முன்னால் உலகத்தின் குடும்பம் உள்ளது.
So you should all be able to see very clearly, so you can move ahead very clearly.
முழு உலகத்திலும் Baba இதுபோல் உருவாக்கியுள்ளார்.
And you should remain Shakti Swarup, the embodiments of power.
ஒவ்வொரு இடத்திலிருந்தும் கம்பிகள் வந்து கொண்டிருக்கின்றது.
So stay above everything and keep coming up.
அவை அனைத்தும் பாபாவோடு பிணைக்கப்பட்டுள்ளது.
Create a stage that is above
மேலும் Baba கூறினார், தனது குடைநிழலை பற்றி மட்டும் யோசிக்காதீர்கள்.
and then come up to the subtle region
அது பாபாவுடைய குடைநிழலில் உள்ளது.
and keep your stage unshakable and immovable and constant.
ஆனால் குழு ரூபத்தில் முழுவதுமாக லைட்டின் கதிர்கள் ஒவ்வொன்றாக பாபாவோடு கனெக்ட் ஆகி கொண்டிருக்கின்றது.
So Baba said this. Then I said, Baba, I've come from Shantivan. I've brought Bhog for you.
இது உலகத்திற்கான குடைநிழலுக்கான விஷயம்.
Baba accepted the Bhog. And then Baba showed me a very nice scene.
நீங்கள் பாபாவின் குடைநிழலில் இருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் அனைவருடைய கனெக்ஷனும் பாபாவிடமிருந்து எந்த லைட், மைட் மற்றும் அன்பை எடுத்துக்கொண்டே இருக்கின்றீர்களோ அது இந்த முழு உலகத்திற்கும் கிடைத்து கொண்டிருக்கின்றது.
Baba says there are many kinds of canopy. I saw that there were many wires, strings.
மேலும் கிடைக்கும். அதற்காக தன்னை சக்திசாலியாக வைத்துக் கொள்வதற்காக பாபா கூறினார்.
And so these strings,
அந்த கம்பியானது எந்த காரணத்திற்காகவும் துண்டிக்கப்படக்கூடாது.
so it was like
அதற்கு முதன் முதலில் ஒவ்வொருவரும் தனது புத்தி யோகத்தை பாபாவோடு வைக்க வேண்டும்.
there was a string coming from different parts of the world connecting to Baba.
அந்த அளவு பலமானதாக இருக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் துண்டிக்கப்படக்கூடாது.
So Baba said, don't just think about your own canopy of protection.
ஏனென்றால் இவ்வளவு குடைநிழலில் ஒன்றிரண்டு கம்பி துண்டிக்கப்பட்டிருந்தால் சரியானதாக இருக்காது.
As a gathering, the canopy would not be full.
குடைநிழலும் முழுமையடையாது என்று பாபா கூறினார்.
So all of your intellect's yoga has to be with Baba.
எனவே அனைவரின் புத்தியோகம் ஒரே பாபாவோடு இருக்க வேண்டும்.
Don't allow your intellect's yoga go to any person, any situation, any object.
தனது புத்தியை ஒரு பாபாவை தவிர வேறு எந்த ஒரு மனிதன் மீதோ பொருள் மீதோ சூழ்நிலை மீதோ இருக்கக்கூடாது.
So Baba showed me this kind of canopy of protection.
இதுபோல் மிக அழகான ஒரு குடைநிழலை Baba உருவாக்கியுள்ளார்.
And Baba's created this canopy so that anyone who comes under the canopy,
அந்த குடைநிழலுக்குள் யார் ஒருவர் வந்தாலும் அவர்களுக்கும் பாபாவிடமிருந்து light, might மற்றும் அன்பின் அனுபவம் ஆக வேண்டும்.
they get light, might, and love from Baba. It was such a beautiful scene.
இதுபோல் மிக அழகான காட்சியை காட்டிக்கொண்டே பாபா கூறினார், முழு உலகத்திலிருந்தும் நிமித்தமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்துள்ளனர்.
And while showing me this, Baba said, many Who have become instruments from around the world have
Baba அவர்களுக்காகவும் செய்தியை கொடுத்தார்.
arrived. And the message Baba gave for those instruments, I'll tell you in the class.
அதை நான் அங்கே வகுப்பில் கூறுவேன். Baba கூறினார், பாரதத்திலும் சேவாதாரிகள் இருக்கிறார்கள், நிமித்தமானவர்களும் இருக்கிறார்கள்.
I have a class with you all later. So Baba just said that those who are instruments who have arrived
சாந்தி வனத்திலும் சேவாதாரிகள் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், நீங்கள் களைப்பில்லாமல் சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
and the Sevadaris of Shantivan, no matter which department they are in, Baba said you are doing tireless service. And it's your tireless service and your unbroken faith and your vibrations that is allowing others to have attainment.
உங்கள் களைப்படையாத சேவை மற்றும் அசைக்க முடியாத நிச்சயத்தின் vibration மூலமாக ஒவ்வொருவருக்கும் பிராப்தியாகின்றது.
So Baba was giving Yad Pyar to all of you, but also filling your aprons with
ஆகையால் உங்களுக்கும் Baba அன்பு நினைவுகள் மட்டுமல்ல, வரதானங்களின் மூலம் பையை நிரப்புகின்றார்.
blessings. Just like Baba gave blessings and he put his hand up, the hand of blessings.
இவ்வாறு கூறிக்கொண்டே தனது ஆசிர்வாத கரங்களை உயர்த்தி முழு உலகத்திலும் நிமித்தமாக உள்ள உலகம் என்று சொல்லும்போது அதில் பாரதமும் வந்துவிடுகின்றது.
And Baba said, all those who are instruments for the world, which includes Bharat, he gave his blessings.
இவ்வாறு கூறிக்கொண்டே பாபா அனைவருக்கும் வரதானம் கொடுத்தார். ஒவ்வொருவருக்காகவும் அன்பு நினைவுகளை கொடுத்தார்.
Baba gave lots of yad and pyar to everyone.
Om Shanti.
Om Shanti.